வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இயேசு இப்படி செய்யலாமா? அப்படி என்னங்க செஞ்சார் இயேசு? நாளைக்கு உலகமே பெரிய வெள்ளிக்கிழமையை கொண்டாடுது. அதுக்கு முந்தின நாள் பெரிய வியாழன் ஒன்று ஒரு நாள், அது இன்றைக்கு தான். இந்த நாளில் அவர் வந்து தன்னுடைய சீடர்களின் கால்களை கழுவின ஒரு நிகழ்ச்சி இன்றைக்கு கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. இயேசு ஏன் அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாமா? அவர் அவர் பூமியில் மனுஷனாக பிறந்து எளிமையாக வாழ்ந்தவர். மனிதனின் நல்வாழ்க்கைக்கு தேவையானவற்றை போதித்ததோடு மட்டுமல்ல, வாழ்ந்தும் காட்டியவர். அப்படி அவர் செய்த ஒரு முன்மாதிரி செயலை நினைவூட்டும் வகையில்தான் பெரிய வியாழன் கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. தன்னுடன் இருந்த சீடர்களை வரிசையாக அமர வைத்து அவர்களின் கால்களை இயேசு கழுவினார். அப்போது சீமோன் பேதுரு என்னும் சீடர் ஒருத்தர், ஆண்டவரே, நீங்கள் என் கால்களை கழுவுவதா என்று கூறி மறுக்கிறார். உடனே இயேசு, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு எந்த பங்கும் கிடையாது என்று சொல்கிறார். உடனே ஆடிப்போன அந்த சீடர், என் கால்களை மட்டுமல்ல என் தலையையும் சேர்த்து கழுவும் என்று கெஞ்சுகிறார். நிகழ்ச்சி நடத்தி முடித்த இயேசு கேட்கிறார், நான் செய்த இந்த காரியத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? அதற்கு அவரே பதிலையும் சொல்கிறார். என்னை ஆண்டவர் என்றும் போதகர் என்றும் சொல்கிறீர்கள். நானே உங்கள் கால்களை கழுவினதைப் போல நீங்களும் ஒவ்வொருவருடைய கால்களை ஒருவர் கழுவுங்கள் என்று. ஒரு நல்ல ஊழியன் முதலில் ஒரு வேலைக்காரனுக்குரிய தாழ்மையை அணிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் எனக்கு கீழ்ப்படிந்து சேவை செய்ய வேண்டும் என்கிற மனப்பான்மையை, அகந்தையை விட்டொழிக்க வேண்டும். யாரையும் தனக்கு கீழானவர்களாக பார்க்கக்கூடாது. அவர்களையும் நேசித்து மதித்து உறவாட வேண்டும் என்பதே இயேசு செய்த முன்மாதிரியான செயல். இதற்கு அடுத்தபடியாக அந்நிகழ்வு உணர்த்தும் படிப்பினை, ஒருவர் குற்றங்களை மற்றவர் அறிந்ததும் வெறுத்து ஒதுக்காமல் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே. இயேசு நம் பாவங்களை கழுவி சுத்தப்படுத்தியதைப் போல நாமும் ஒருவர் குற்றத்தை மற்றவர் மறந்து சுத்தப்படுத்த வேண்டும் என்பதே. இந்த படிப்பினை கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் சொல்லப்படவில்லை, உலக மாந்தர் அனைவருக்கும் சொல்லப்பட்டதாகும். நாம் அப்படி நடக்கிறோமா? அடுத்தவர் நமக்கு எதிராக செய்தவைகளை மறக்கிறோமா? அந்த செய்கைகளை முதலில் நம் நெஞ்சத்திலிருந்து கழுவி சுத்தப்படுத்துகிறோமா?
சிந்தித்து பார்க்க வேண்டிய நாள் இது. இந்த நிகழ்ச்சி தன்னாட்சி சபைகள், தங்களை தாங்களே பாஸ்டர்களாக அறிவித்துக் கொள்கிறவர்கள், ஊழியக்காரர்கள் என்று சொல்லிக்கொள்கிற சபைகளில் நிகழ்ச்சி கடைபிடிக்கப்படுவதில்லை. ஏதோ ஒரு சம்பிரதாயமாக ஒரு வழிபாட்டை வச்சு நடத்திடுறாங்க. இந்த சம்பவம் சொல்கிற படிப்பினையை கூட பெருசாக எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. இயேசு என்ன சொல்கிறாரு? உங்களில் எவனாகிலும் பெரியவனாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றும் சொல்லி தான் இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நடக்கிற ஊழியங்கள் இப்படி நடக்கிறதா? அல்லது ஊழியக்காரர்கள் என்று தங்களை மேன்மை பாராட்டிக் கொள்கிறவர்கள் இப்படி நடக்கிறார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து கர்த்தர் செய்த அந்த செய்கையை பின்பற்றி அவரைப் போல வாழ்ந்து நற்சாட்சி பெற்றவர்களாக, தாழ்மையையும் மன்னிப்பையும் மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதே இந்த பெரிய வெள்ளிக்கிழமை நினைவு கூற வைக்கிறது. சிந்திப்போம், சீர்பெறுவோம்.